டெல்லி செங்கோட்டை எனக்கு தான் சொந்தம், அதை என் பேர்ல எழுதி வைங்க அப்படின்னு உச்சநீதிமன்றத்துல பெண் ஒருவர் தொடர்ந்த வழக்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. உச்சநீதிமன்றத்துல sultana begum அப்படின்ற பெண்ணு ரொம்ப வித்தியாசமான ஒரு மனுவை தாக்கல் செஞ்சிருந்தாங்க. அதுல முகலாயர்களுடைய கடைசி மன்னனான பகதூர் ஷாவின் பேரன் வழி பேரன் மனைவிதான் தான் என்றும், என்னுடைய கணவர் இறந்துட்டதாகவும் விதவையா இருந்து நான் இப்ப ரொம்ப கஷ்டப்படுறதாகவும் அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. இதெல்லாம் கூட பெரிய விஷயம் இல்ல. முகலாயர்களுக்கு சொந்தமான சொத்துக்களை கிழக்கிந்திய கம்பெனியை சேர்ந்தவங்க பிடிச்சு வச்சிருந்ததாகவும், நாடு சுதந்திரம் அடைஞ்சதற்கு பிறகு அந்த சொத்துக்களை இந்திய அரசாங்கம் எடுத்துக்கிட்டு இருக்கிறதாகவும், அப்படி பார்த்தா டெல்லியில இருக்கக்கூடிய செங்கோட்டைய சட்டவிரோதமா இந்திய அரசாங்கம் கையகப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. அதனால அந்த செங்கோட்டைய உடனடியா என் வசம் ஒப்படைக்கணும். இவ்வளவு நாள் சட்டவிரோதமா செங்கோட்டையை ஆக்கிரமிச்சிருந்ததற்காக இந்திய அரசாங்கம் எனக்கு இழப்பீடு வழங்கணும் அப்படின்ற ஒரு பகீர் கோரிக்கையை தான் மனுவில வச்சிருந்தாரு. இந்த மனுவை 5/5/2025 தேதி உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா விசாரிச்சாரு. மனுவை படிச்சு பார்த்துட்டு, ஏன் வெறும் டெல்லி செங்கோட்டையை மட்டும் கேக்குறீங்க, ஃபத்தேபூர் சிக்ரி மாதிரியான மற்ற கோட்டைகளையும் சேர்த்து கேட்க வேண்டியது தானே, என்ன மாதிரியான வழக்கு இதெல்லாம் அப்படின்னு கொஞ்சம் சிரிப்போடவும் கொஞ்சம் கடுகடுப்போடவும் சொன்னாரு. இல்ல இல்ல, என்னோட மனுவில் இருக்கக்கூடிய அம்சங்களை படிச்சு பார்த்துட்டு எனக்கு உரிய உத்தரவை போடுங்க அப்படின்னு மீண்டும் அவர் சொல்ல, இதெல்லாம் ஒரு மனுவா அப்படின்னு தள்ளுபடி செஞ்சு உத்தரவிட்டாரு தலைமை நீதிபதி. ஏற்கனவே கடந்த 2021ஆம் ஆண்டே டெல்லி உயர்நீதிமன்றத்துடைய ஒரு நீதிபதி அமர்வு இவங்களோட இதே வழக்கை தள்ளுபடி செஞ்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட 3 வருஷம் கழிச்சு அதே டெல்லி ஹைகோர்ட்ல அப்பீல் பண்ணியிருந்தாங்க. அது 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் டிவிஷன் பெஞ்சால தள்ளுபடி செய்யப்பட்டிருந்தது. இப்போ அதுக்கு எதிராக தான் உச்சநீதிமன்றத்துல மனு தாக்கல் செஞ்சு அந்த மனுவும் தள்ளுபடி ஆயிருச்சு. இந்த தீர்ப்பு குறித்து கருத்து கூறியிருக்கக்கூடிய அந்த பெண்மணி, என்ன ஆனாலும் சரி டெல்லி செங்கோட்டையை நான் கைப்பற்றாம விடவே மாட்டேன்னு ரொம்ப உறுதியா சொல்றாங்க. ஒருவேளை ஐக்கிய நாடுகள் சபைக்கு போனாலும் போவாங்க போல.